திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய முப்பத்து ஓராவது பாடல், அவையடக்கத்தினுடைய முதல் பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. இறை நிலம் எழுதும் முன் இளைய பாலகன் முறை வரைவேன் என முயல்வது ஒக்குமால் அறுமுகம் உடைய ஓர் அமலன் மாக்கதை சிறியதோர் அறிவினேன் செப்ப நின்றதே. இறைநிலம் எழுதும் முன் இளைய பாலகன், இளமையாக இருக்கக்கூடிய ஒரு சிறிய சிறுவன் இறைநிலம் எழுதும் முன், நிலத்திலே எழுதி பழகுவதற்கு முன், தன்னுடைய விரலினால் நிலத்திலே எழுதி பழகுவதற்கு முன் முறை வரைவேன் என முயல்வது ஒக்குமால், நான் எழுத்தாணி கொண்டு ஓலைச்சுவடியிலே ஒரு பெரிய நூலை எழுதுவேன் என்று சொல்வது எப்படி இருக்குமோ அதை போல அறுமுகம் உடைய ஓர் அமலன் மாக்கதை, ஆறுமுகம் உடைய சிறப்புமிக்க முருகப்பெருமானினுடைய பெருமையை, எவ்வித குற்றமுமற்ற முருகப்பெருமானுடைய பெரிய சிறந்த திருவரலாற்றை சிறியதோர் அறிவினேன் செப்ப நின்றதே, சிற்றறிவை உடைய அடியேன் சொல்ல நிற்பதை போன்றது என்று நிலத்திலே எழுதி பழகாதவன் நூல் எழுத முற்படுவதைப் போல சிறிய அறிவுடைய நான் மிகப்பெரிய கந்தபுராணத்தை எழுத முற்படுகின்றேன் என்று அங்கே தனக்கு ஓமையாக இந்நிலையை வைத்து அருளி செய்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.